வணக்கம். மார்ச் மாதம் விஜய் சுற்றுப்பயணம். விஜயின் மீது முட்டையை வீச ரஜினி ஆதரவாளர்கள் திட்டம். தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கிய திரு விஜய் அவர்கள் தனது முதல் மாநாட்டை விக்கிரவாண்டியில் சிறப்பாக நடத்தி முடித்தார். அதன் பின்பு தனது முதல் போராட்ட களமாக பரந்தூரை தேர்வு செய்து அங்கும் சென்று வந்தார். இதனைத் தொடர்ந்து தனது இறுதி படத்தை முடித்துவிட்டு மார்ச் மாதத்தில் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய திட்டமிட்டிருப்பதாகவும், அதற்காக அக்கட்சியினுடைய தேர்தல் பிரிவு மேலாண்மை செயலாளரான திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு விரிவான திட்டத்தை தயாரித்து வருவதாகவும், எந்தெந்த வழியாக எந்தெந்த தொகுதிகளுக்கு செல்வது, அந்த தொகுதிகளில் உள்ள பிரச்சனைகள் என்ன, விஜய் எந்தெந்த தொகுதிகளுக்கு செல்ல உள்ளார் என்பது போன்ற தரவுகள் உருவாக்கப்பட்டு விட்டதாக சொல்லப்படுகிறது. இது தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்து வெளியிடப்பட்டும் இருந்தது. தமிழக வெற்றிக் கழகம் எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லை. தொடர்ந்து சில ஊடகங்கள் சமீப காலமாக அதிமுகவோடு தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி அமைக்கும் என கூறி வருகிறார்கள். நாங்கள் எந்த கட்சியோடும் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையை நடத்தவில்லை. மேலும் கூட்டணி அமைக்க வேண்டிய சூழலும் ஏற்படவில்லை. எங்கள் தலைமையில் ஒரு புதிய கூட்டணியை உருவாக்க உள்ளோம் என்று அக்கட்சியின் சார்பில் தெளிவான விளக்க அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து மார்ச் முதல் வாரத்தில் விஜய் அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செல்ல திட்டமிட்டிருப்பதாகவும் அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதுபோன்ற சூழ்நிலையில் ரஜினி ஆதரவாளர்கள் என்ற பெயரில் எக்ஸ் வலைதள பக்கத்தில் பேசிய ஆடியோ ஒன்று வெளியாகி மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. விஜய் அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்யும் பொழுது அவர் எங்கு சென்றாலும் அவர் மீது முட்டையை வீச வேண்டும் என்றும், அவ்வாறு முட்டையை வீசும் பொழுது அவர் தெறித்து ஓடிவிடுவார் என்றும் அவர்கள் பேசிய ஆடியோ வெளியாகி உள்ளது. அதாவது அவர்கள் பேசியுள்ள ஆடியோவில் மார்ச் மாதம் முதல் தேதியிலிருந்து 15ஆம் தேதிக்குள் அவன் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளான். அவன் காரில் பாதி முகத்தை தெரிந்து கொண்டு அழகாக வெளியே வருவான். அவன் மீது நாம் முட்டையை வீச வேண்டும். அடிக்கின்ற அடியில் 4 நாட்களுக்கு அவன் விக்கே வைக்கக்கூடாது என்பது போன்ற ஆடியோ வெளியாகியுள்ளது. இது மட்டும் இல்லாமல் முட்டைக்கு பெயர் போன நாமக்கல் மாவட்டத்திலேயே நாம் முட்டையை வாங்குவோம். ஆனால் நல்ல முட்டையை வாங்கக்கூடாது, அழுகிய முட்டையை தான் வாங்க வேண்டும். 1 ரூபாய் 1.50 போன்ற விலையில் அழுகிய முட்டையை வாங்கி அவன் எங்கு வந்தாலும் அவன் மீது வீச வேண்டும் என்று அவர்கள் பேசிய ஆடியோ வெளியாகி மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது ரஜினியின் ஆதரவாளர்கள் என்ற பெயரில் வெளியிடப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் இதற்காக ஒரு வங்கி கணக்கை உருவாக்கி அதில் நிதி திரட்டி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதை கேட்ட விஜய் ரசிகர்களும் தவெக தொண்டர்களும் மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மிக விரைவில் இவர்கள் யார் என்பது தெரிந்து இவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். இதுபோன்ற ஒரு அசம்பாவித சூழ்நிலை நிலவினால் அது அரசியல் கட்சி தலைவர் என்ற முறையில் இல்லை, ஜனநாயகத்திற்கே இது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே விஜயை தாக்க வேண்டும் என்று பேசியவர்கள் எவராக இருந்தாலும் சரி, அது ரஜினி ரசிகர்களாக இருக்கலாம் அல்லது ரஜினி ரசிகர்களாக இல்லாமல் அவரது பெயரை கூட தவறாக பயன்படுத்தலாம். யாராக இருந்தாலும் உடனடியாக கண்டறியப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என தவெக தொண்டர்களும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய நிர்வாகிகளும் கோரிக்கை வைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.